FTP நேயர்களுக்கு ஜோதிடர் பாலாஜி அவர்களின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது வருகிற மே 14ஆம் தேதி, அதாவது மே 14 2025 இரவு 10:38க்கு பார்த்தோம் அப்படின்னா, குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சியாகிறார். அதாவது சுக்கிரனோட வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்திலேருந்து மிதுனம் சொல்லக்கூடிய புதனோட வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார். எப்பவுமே குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மங்களக்காரகன் சொல்லக்கூடிய குரு வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆறார் அப்படின்னாலே குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு நல்லபடியா கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சிக்கு வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க காரணம் தான். ஏன்னா மங்களக்காரகனோட பெயர்ச்சி, அதாவது குருங்கிறது வந்து ஜாதகத்துல நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மங்களக்காரகன் சொல்லக்கூடிய குருன்னு தான் நம்ம சொல்றோம். அப்படிங்கும்போது அவரோட பெயர்ச்சிங்கும் போது எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. இப்போ கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்பதான் அவங்களுக்கு அந்த 2.5 வருஷமா அவங்க படாத பாடு பட்டு கொண்டிருந்த அந்த அஷ்டமத்து சனிங்கிறது அவங்களுக்கு விலகி இருக்கு. இந்த சனி பெயர்ச்சி பார்த்தோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவான் வந்து கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியா இருக்கார். அப்படிங்கும்போது கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துக்கு சனீஸ்வர பகவான் வந்திருக்கார். அப்படிங்கும்போது கடகராசிக்காரங்களுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜ் ஏற்கனவே இருந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தோம் அப்படின்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் 12வது இடம் சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து குரு வர்றார். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 12வது இடம் சொல்லக்கூடிய அந்த அயனஸ்தானத்துக்கு வந்து குரு உள்ள வர்றார். இல்லை சார், 12வது இடத்துக்கு வர்றாரு சார், இதனால என்ன சார், இப்பதான் சனி பெயர்ச்சி வந்து எங்களுக்கு சாதகமா இருக்கும்னு சொன்னீங்க, இப்போ அடுத்தது வந்து குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும், ஏதாவது குண்டை தூக்கி போட்டுறாதீங்க சார் அப்படின்னு நீங்க பயப்படுவீங்க. அதெல்லாம் இல்லவே இல்லை சார். உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னா, சனி பெயர்ச்சி சாதகம் உங்களுக்கு அப்படின்னா குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகம் தான். ஏன்னா 12வது இடம் சொல்லக்கூடிய அந்த அயனஸ்தானத்துக்கு வந்து குரு உள்ள வர்றார். அதாவது 12வது இடம்ங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் செலவு தான். நான் வந்து அதை வந்து ஒத்துக்கிறேன், செலவு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா குரு பகவான் அந்த செலவை எப்படி உங்களுக்கு பண்ணுவார் அப்படின்னா சுப செலவா பண்ணுவார். கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுப செலவு நிறைய வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு உண்டான விஷயத்துக்கு நீங்க எதிர்பார்த்து நில்லுமா, அதான் வேற எதுவும் இல்லை. சுப செலவுனா என்ன சார்? ஆமா, பொண்ணுக்கு திருமணம், பையனுக்கு திருமணம் பண்ணணும், அதுக்கு உண்டான செலவு இருக்கு. அடுத்தது வந்து சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுத்து, அடுத்த ஸ்டெப் குழந்தை, குழந்தைக்கு உண்டான அந்த ப்ராசஸ், அதுக்கு உண்டான அந்த செலவுகள்லாம் இருக்கு.
இதெல்லாம் வந்து செலவு இல்லையா? பையன் வந்து திடீர்னு சொல்லுவான், பொண்ணு சொல்லுவா, அப்பா நான் வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்க போறேன், இங்க படிக்க மாட்டேன், நான் ஃபாரின்ல தான் போய் படிப்பேன்பா, ஃபாரின்ல ஒரு யூனிவர்சிட்டி பார்த்துருக்கேன், அங்கதான் படிக்க போறேன், அதுக்கு உண்டான விஷயத்தை நீ பண்ணுப்பாம்பா. அப்போ நீங்க அதுக்கு உண்டான ப்ராசஸ் பண்ணக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவு தானே சார். அப்போ அதை வந்து உங்களுக்கு தரக்கூடிய யாருன்னு பார்த்தோம்னா குரு பகவான் தானே. அப்போ குரு பகவான் அந்த இடத்துக்கு உங்களுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா கொஞ்ச நாள் அது வந்து உங்களுக்கு இன்கம் ஆக போறதுன்னு தானே அர்த்தம். சுப செலவுனா யாரா இருந்தாலும் செலவா இருந்தாலும் சந்தோஷமா செய்யக்கூடிய விஷயம் தானே. இப்போ திடீர்னு ரொம்ப நாளா வந்து பொண்ணு கல்யாணம் நடக்கல, பிள்ளை கல்யாணம் நடக்கல, திடீர்னு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுத்து அப்படின்னா அவன் வந்து மனசுல வேதனையோடய செய்வான் அந்த செலவை? சந்தோஷமா தானே செய்வான், கடனை வாங்கியா செய்வான்ல. அதை தரக்கூடியவர் யாருன்னு பார்த்தோம்னா குரு பகவான் தானே. ஏன்னா மங்களக்காரகன் சொல்லக்கூடிய குருவின் அனுகிரகம் இருந்தால்தான் இது எல்லாமே சாத்தியம். இப்ப கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான காலகட்டம். நிச்சயமா சொல்றேன், வெளிநாடுக்கு முயற்சி பண்ணி கொண்டிருப்பவர்கள் எல்லாருக்குமே இந்த குரு பெயர்ச்சிங்கிறது சாதகமான காலகட்டம் தான். உங்கள் முயற்சிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகும். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திருப்பி சொல்றேன், காலமும் நேரமும் கூடி வந்தால்தான் எண்ணமும் விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகும். சார் எனக்கு கரெக்டான டைம் வரல சார், நான் எப்படி சார் இதை பண்ண முடியும்னா டெஃபினட்டா பண்ண முடியாது. காரணம் ஏன் அப்படின்னா உங்களுக்கு டைம் நல்லா இருந்தாதான், ஜாதகத்துல நேரம் நல்லா இருந்தாதான் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க சார், நேத்தி வரைக்கும் அவன் சைக்கிள்ல போயிருந்தான் சார், திடீர்னு பார்த்தா ஒரு வருஷம் கூட அவன் பார்த்தீங்கன்னா கார் வாங்கிட்டான் சார், எப்படி சார் வாங்கினான் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியமா இருக்கும். அப்ப அவன் ஜாதகத்தை நீங்க பாத்தீங்கன்னா சாதகமான தசை உள்ள இருந்திருக்கும். எப்பவுமே நான் எல்லாருக்குமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட தசாபுக்தி என்ன அப்படிங்கிறத முதல்ல நீ தெரிஞ்சுக்கோ. நீ என்ன திசையில உள்ள இருக்க, இப்ப நீ சனி தசை சனி புக்தியில இருக்க அப்படின்னா டெஃபினட்டா சொல்றேன், ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ அப்படியே வீட்டுல ஒரு பாயை விரிச்சு கீழே சப்பலாம் கொட்டி உக்காந்துக்கோ, ஒன்னும் பண்ண முடியாது உன்னால. ஏன்னா உள்ள இருக்கக்கூடியவர் அப்படி. அதுவே உனக்கு சாதகமான தசையோ புக்தியோ உள்ள இருக்குன்னு வச்சுக்கோ, நீ வெளியில தேடி போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு 2 வருஷம் முன்னாடி நீ யார்ட்டையோ கடன் கேட்டிருப்ப, அவன் உனக்கு ஃபோன் பண்ணி கேட்பான், இப்ப நான் உனக்கு ஒரு 10 லட்சம் தரேன்பா, என்கிட்ட பணம் இருக்கு வாங்கிக்கிறியாம்பா, உனக்கு தூக்கி வாரி போடும். இதெல்லாம் இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். நிச்சயமா சொல்றேன், உங்களை பொறுத்த வரைக்கும் 12க்கு வந்தாலும் விரயஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான் உள்ள வந்தாலும் சுப விரயங்களை அதிகம் பண்ணுவார். அது தவிர சில பேர் வந்து பிசினஸ்க்காக லோன் கேட்டுட்டு இருப்பீங்க, கிடைக்காது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த பிசினஸ்க்கு உண்டான லோன் எல்லாமே உங்களுக்கு ப்ராசஸ் ஆகும். சில பேர் உத்தியோகத்துல வந்து இங்கேருந்து அடுத்த உத்தியோகத்துக்கு ஷிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பான். அவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உத்தியோக மாற்றம், இடமாற்றம், வருமான மாற்றம், ஊர் மாற்றம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டா உண்டு.
ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு சாதகமா தான் இருக்கும். சில பேருக்கு மாத்திரம்தான் பாதகம் இருக்கும். அது கூட பெரிய பாதகம்னு வராது. ஓகேங்களா? கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா, ஹெல்த் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கொஞ்சம் அக்கறையா இருக்கணும். அதை மாத்திரம் கொஞ்சம் பார்த்துங்க. உடம்புல சின்ன சின்ன உபாதைகள் தானே அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டா விட்டுறக்கூடாது. சின்ன வயிற்றுல ஒரு கேஸ்ட்ரிக் மாதிரி தான் இருக்கும், தொடர்ந்து இருந்துட்டே இருக்கா, அதுக்கு உண்டான மெடிசின்ஸை வந்து இமீடியட்டா டாக்டரை பார்த்து எடுத்துக்கோ. அது அலட்சியமா விட்ட அப்படின்னா அது பூதாகரமா கிளம்பிடும். அது இந்த காலகட்டத்துல கடகராசி நேயர்களுக்கு நடக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஹெல்த் இஷ்யூஸை கொஞ்சம் கவனமா பார்த்துங்கோ. ரெண்டாவது, உங்களுக்கு வெளியிலேருந்து வர வேண்டிய கடன் இருக்கா சார்? ரொம்ப நாள் முன்னாடி நான் கடன் கொடுத்தேன் சார், ஒண்ணுமே கொடுக்கல சார். அவங்களுக்கெல்லாம் நான் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, தாராளமா இப்போ நீங்க அதுக்குண்டான முயற்சிகளை பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை தவிர பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்கணும் அப்படின்னா, அது வந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதுக்கு சாத்தியமான விஷயங்கள் நேரம் காலகட்டம் சாத்தியமா இருக்கு. நீங்க தாராளமா பண்ணலாம். அடுத்தவரை உத்தியோக மாற்றம்ங்கிறது தாராளமா உண்டு, வருமான மாற்றம்ங்கிறது தாராளமா உண்டு. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் உங்களுக்கு சாதகம் தான் இந்த காலகட்டத்துல. அது என்ன வழிபாடு நீங்க பண்ணணும் அப்படின்னு மெயினா பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், அதை வந்து பண்ணுங்க. என்னன்னா குலதெய்வ வழிபாடு நான் ரெகுலரா சொல்லக்கூடிய விஷயம்தான். அடுத்தது பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடு அதுதான். மூணாவது என்ன அப்படின்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு நவக்கிரக சன்னதியில இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உங்க கையால விளக்கேத்திண்டு வாங்கோ. அதாவது நீங்க மனசுல நினைக்கக்கூடிய விஷயங்கள் நிறைவேறும் வரை குரு பகவானுக்கு இது தாராளமா சொல்லுங்க. ஓகேங்களா? இந்த விளக்கேத்திண்டு நீங்க சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் குரு பகவானுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா கேட்கும். அதனால உங்க கோரிக்கையை நீங்க தாராளமா நவக்கிரக சன்னதியில இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்க தாராளமா வைக்கலாம். அது தவிர எல்லா நேயர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குரு காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே குருணி அஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். இந்த குரு காயத்ரியை வந்து எல்லா, அதாவது மேஷத்திலேருந்து மீன ராசிக்காரர்கள் வரைக்கும் எல்லாரும் நீங்க உங்க ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி டெஃபினட்டா இந்த குரு காயத்ரியை சொல்லிட்டு கிளம்புங்கோ. நிச்சயமா சொல்றேன், அதுக்கு உண்டான பலன்கிறது உங்களுக்கு நல்லபடியா இருக்கும். குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா குலதெய்வத்துக்கு செய்ய செய்ய தான் குடும்பத்துல முன்னேற்றம், மகிழ்ச்சி, முன்னேற்றம், பணவரவு எல்லாமே நல்லபடியா இருக்கும். அதே மாதிரி கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளா இல்லை, அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்குலாம் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ட்ரீட்மெண்ட்டை கண்டினியூ பண்ணுங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த குரு பெயர்ச்சி 2025 இந்த காலகட்டம்ங்கிறது கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாதகமான காலகட்டம். நிச்சயமா உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லபடியா கிடைச்சிரும். கவலையப்பட வேண்டாம். இந்த பதிவை நீங்க வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படியே இந்த பதிவை பார்த்ததோடு நிறுத்திடாதீங்க. முடிஞ்சது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் எல்லாருக்கும் நீங்க வந்து இந்த பதிவை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சந்தோஷமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷம். அது தவிர உங்களுக்கு ஜாதகத்துல எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் கீழே என்னோட மொபைல் நம்பர் 9884277263 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஜாதகம் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் நீங்க என்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிற நேயர்களே, இதுக்கு அடுத்த வரக்கூடிய பதிவு எல்லாத்தையும் பாருங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் தாராளமா போஸ்ட் பண்ணுங்க. ஆல்வேஸ் you are welcome. தாராளமா உங்க கமெண்ட்ஸை வந்து நீங்க போடுங்க. என்னால முடிஞ்ச உதவிகளை நான் உங்களுக்கு பண்றேன், பதிலை சொல்றேன். ஓகேங்களா? இந்த பதிவை நீங்க பார்த்ததுக்கு, பொறுமையோட பார்த்து ரசிச்சதுக்கு ஜோதிடர் பாலாஜியின் அன்பு நன்றிகள், வணக்கங்கள்.